இந்த பொங்கலுக்கு எத்தனை படம் வந்தா என்ன வரலன்னா என்ன, நம்ம தல அஜித்தோட விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுது. அது சும்மா சும்மா மரண மாசா கெத்தா இருக்கும். நான் தேட்டர்ல போய் பார்க்கணும்னு ஆசையா இருந்தேன். ஆனா அந்த படம் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலன்னு தெரிஞ்ச உடனே நான் ரொம்ப டிப்ரெஸ் ஆயிட்டேன். அதுவும் இல்லாம இந்த கவர்மெண்ட் வந்து இந்த பொங்கலுக்கு ஒரு வாரம் ஹாலிடே தந்திருக்காங்க. நம்ம தலையெழுத்து, வேற என்ன பண்றது, வேற ஏதாச்சும் படத்தை பார்த்துதான் ஆகணும். நம்ம தல அஜித்தோட படம் தான் ரிலீஸ் ஆகணும்னு தெரிஞ்சு போச்சு. வேற ஏதாச்சும் படம் ரிலீஸ் ஆகுதான்னு நான் செக் பண்ண உடனே நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். ஏன் ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, இப்போ நம்ம ரீசெண்டா வந்து சங்கர் வந்து இந்தியன் டூ எடுத்து அந்த படத்தை பார்த்து நம்ம எல்லாம் நொந்து போயிட்டோம். அந்த படம் நம்மளை கொண்டு எடுத்துருச்சு. இப்போ அதுவும் இல்லாம இந்த பொங்கலுக்கு வந்து சங்கர் வந்து கேம் சேஞ்சர்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி ரிலீஸ் பண்றது. அந்த படத்துல நம்ம ராம் சரண் நடிச்சிருக்காரு. இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, இந்த gamechanger படம் ரிலீஸ் ஆகுறதுனாலதான் வந்து நம்ம அஜித்தோட விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. அது நம்ம ஏற்கனவே வந்து சங்கர் மேல கான்ல இருக்கோம் அந்த இந்தியன் டூவை பார்த்துட்டு. இப்போ இந்த gamechanger படத்தை நம்மளால நம்பி தியேட்டர்ல போய் பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது என்னன்னா, இப்ப ரெண்டு நாளா வைரல் ஃபீவர்ல வைரல் ஆகிட்டு இருக்க நம்ம விஷால் அங்கிள் நடிச்ச மதகஜராஜா தான் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படம் உண்மையிலேயே சொல்லணும்னா வந்து ஒரு புது படம் இல்லை, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஒரு பழைய படம்னு எல்லாருமே சொல்றாங்க. இந்த இந்த அப்ப எடுத்த படம் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு செட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த படத்தை டைரக்ட் பண்ணது நம்ம சுந்தர் சி அங்கிள். அது இந்த படத்துல வந்து நம்ம சந்தானம் அங்கிள் காமெடியா நடிச்சிருக்காரு. சோ இது நல்ல ஒரு என்டர்டெய்னிங்கா படமா இருக்கும்னு நான் நினைச்சு இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கலாம்னு நான் யோசிச்சிருக்கேன். சோ இந்த பொங்கலுக்கு நீங்க என்ன படத்தை பார்க்க போறீங்க ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து நீங்க வந்து சொல்லுங்க. நான் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தோட ரிவ்யூ வந்து அடுத்த வீடியோல நான் போடுறேன். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.